பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு வருவாய்த்துறையின் மெத்தன போக்கை கண்டித்து இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எஸ்டிபிஐ கட்சி எஃப் ஐ டி யு தமிழ்நாடு தொழிலாளர் சங்கம் இணைந்து நடத்திய வட்டாட்சியர் அலுவலகம் முற்றுகை போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கோரிக்கை போராட்டம் நடத்தினர். ஏம்பல் ஊராட்சியில் உள்ள மேல்நிலைப் பள்ளிக்கு சொந்தமான சர்வே எண் எழுபத்தொன்றுக்குள்ள இடத்தை அளந்து காட்டக்கோரி மனு கொடுத்தும் இதுவரை காட்டவில்லை என்றும் ஒக்கூர் பகுதியில் எந்த ஒரு நெட்வொர்க்கும் கிடைக்கவில்லை, அதனால் பொதுமக்கள் அவதிப்படுகின்றனர் என்றும் நரிக்குடி பகுதியில் குளத்தை ஆக்கிரமித்து தனிநபர் உள்ளார், அதை கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த தகவல் அறிந்த ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் அவர்களை சமாதான கூட்டத்திற்கு அழைத்து இன்னும் ஒரு வாரத்தில் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதாக உறுதி அளித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர்.
நடவடிக்கை எடு. அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்,
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்,
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்,
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
சமூக விரோத போக்கை,
சமூக விரோத போக்கை,
சமூக விரோத போக்கை,
சமூக விரோத போக்கை
ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்,
ஒரு போதும் அனுமதிக்க மாட்டோம்,
ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
ஒரு மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, வட்டம்,
மாவட்ட சாட்டியக்குடி வட்டம், சாட்டியக்குடி வட்டம்,
சாட்டியக்குடி வட்டம், சாட்டியக்குடி வட்டம்,
சாட்டியக்குடி வட்டம், சாட்டியக்குடி வட்டம்,
நறுக்குடி கிராமம், நறுக்குடி, நறுக்குடி கிராமம், நறுக்குடி கிராமம்,
நரிக்குடி கிராமம், நரிக்குடி கிராமம்,
பறையர் ஊரணியை, பறையர் ஊரணியை,
பறையர் ஊரணியை, பறையர் ஊரணியை,
பறையர் ஊரணியை, பறையர் ஊரணியை, தனி நபர் ஆக்கிரமிப்பை,
ஊரணியை, தனி நபர் ஆக்கிரமிப்பை.
தனி.